அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்கத்துஹு. இப்போது நாம் முக்கியமான ஹதீஸ்களின் தொகுப்பாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மஸ்ஜிதில் உட்கார்ந்திருந்த சஹாபாக்களை கண்டார்கள். அவர்களுக்குள் கலந்துரையாடி கொண்டிருந்தார்கள். அதனால் அவர்களிடம் என்ன விவாதிக்கிறீர்கள் என கேட்டார்கள். அப்போது சஹாபாக்கள் கியாம நாள் எப்போது நடக்கும் என்று யூகிப்பது பற்றி பேசுகிறோம். எனவே அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கியாம நாள் அதன் பத்து அறிகுறிகளை காணும் வரை நடக்காது என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பின்னர் அவர் அவற்றை ஒவ்வொன்றாக குறிப்பிட்டார். நாம் இப்போது அவற்றை விரைவாக பார்க்க போகிறோம். முதலிடம் புகை, புகை மூட்டம் என்று கூறினார். இவை அனைத்தும் ஒரு பத்து சம்பவங்கள். உலக பேரழிவுக்கு இது ஒரு தெளிவான அறிகுறியாகும் இந்த பத்து அடையாளங்கள். எனவே முதலிடத்தில் புகை. நாம் இப்போது குறிப்பிடப் போகும் வரிசைகள் மாறக்கூடியதாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த பத்து அடையாளங்களும் நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் கூறிய உலக பேரழிவுக்குண்டான பத்து அறிகுறிகள். இரண்டாவது தஜ்ஜால். மூன்றாவதாக அதிசய பிராணி. இதை பற்றி அல் குரானிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. நான்காவதாக மேற்கிலிருந்து சூரியன் உதயமாகும், ஒரு நாள் மேற்கிலிருந்து உயரும் என்று அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள். ஐந்தாவது மரியமின் மகனான ஈசா அலைஹி வஸல்லம் இறங்குவது. இது ஒரு நீண்ட குறிப்பிடக்கூடிய சம்பவமாகும். ஆறாவதாக யாஜூஜ் மற்றும் மாஜூஜ். இது ஒரு முக்கிய அறிகுறியாகும். இந்த வரிசையிலே ஆறாவதாக யாஜூஜ் மற்றும் மாஜூஜ், அவற்றை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்து ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவதாக மூன்று பூகம்பங்கள் உலகை உலுக்கும். ஒன்று, கிழக்கே ஒரு பூகம்பம், மேற்கே ஒரு பூகம்பம், அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம். மூன்று பூகம்பங்கள் ஒவ்வொன்றும் முதல் ஒன்றை விட பெரியதாக இருக்கும். இந்த அறிகுறிகளில் கடைசியாக பத்தாவது, இறுதியாக யமனிலிருந்து புறப்படும் தீப்பிழம்பு மக்களை விரட்டி சென்று ஒன்று சேர்த்தி நியாய தீர்ப்பு நாளின் கடைசி அடையாளமாக மக்களை ஒரே இடத்தில் கூடுவதற்கு தூண்டும் நெருப்பாகும்.
அது தற்போது இருக்கும் சிரியா இடத்தில் ஒரு மனித குலத்தின் முடிவாக இருக்கும். சஹியான எல்லா ஹதீஸ்களிலும் நாம் தெளிவாக காணலாம். முதலாவதாக வரும் அடையாளம் மீதமுள்ளவை மிக விரைவாக பின்தொடரப் போகின்றன. மேலும் இந்த பத்தில் முதன்மையானது மரியமின் மகனான ஈசா அலைஹி வஸல்லாம் இறங்குவது. மீதமுள்ளவை ஒவ்வொன்றாக வரப்போகின்றன. இப்போது நடக்கக்கூடிய உலக பேரழிவின் சிறிய அடையாளங்களில் கடைசி அறிகுறிகள் பெரிய அறிகுறிகளுடன் இணைக்கப்படுகிறது. நான் மீண்டும் சொல்கிறேன், சிறிய அறிகுறிகள் கடைசி பெரிய அறிகுறிகளை இணைக்கிறது. சிறிய அறிகுறிகளில் கடைசியாக இமாம் மஹதியின் வருகை உள்ளது. இமாம் மஹதியின் வருகை சிறிய அறிகுறிகளில் கடைசி மற்றும் இமாம் மஹதி உயிருடன் இருப்பார். மேலும் முக்கிய அறிகுறிகளில் முதல்வருடன் தொடர்பு கொள்வார். அது யார்? மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எனவே மஹதியும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரே இடத்தில் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்வார்கள். மேலும் சிறிய அடையாளங்கள் முடிந்து பெரிய அடையாளங்கள் தொடங்குகிறது என்றும், அதுதான் மீதமுள்ள நியாய தீர்ப்பு நாள் வரை அங்கிருந்து தொடர்ச்சியாக நடைபெறும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வீடியோவிலே நாம் இந்த பத்து அடையாளங்களை பற்றியும் ஒவ்வொன்றும் விரிவாக நாம் பார்க்க போகிறோம்.